السلام عليكم ورحمة الله تعالى وبركاته نحمده ونصلي على رسوله الكريم ما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم في بيوت أذن الله أن ترفع ويذكر فيها اسمه يسبح له فيها بالغضب والآصال صدق الله مولانا العلي العظيم وقال نبينا صلى الله عليه وسلم احب البلاد الى الله مساجدها وابغض البلاد الى الله اسواقها او كما قال نبينا صلى الله عليه وسلم الا بهلم بهل الله سبحانه وتعالى ورونك ورتاه الحمد لله صلوات سلام هنولي تريور نمو ويركو يرانا ويرم ميلانا முகமது ரசூல் அல்லாஹி சல்லாஹ் அலி வசல்லம் அன்னார்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள் நபித்தோரங்கள் தபை எங்கள் சாலகங்கள் சோகாக்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக அன்பிற்கு இந்த அல்லாஹின் நலனியார்களே சகோதரர்களே நம்மளானுடைய தொடர்பயன் சொற்பொழிவில் பத்தொன்பதாவது அமர்வில் நாம் அனைவர்களும் வீட்டிருக்கின்றோம் அல்லாஹ்க சுபஹான ஹோத்த ஆளா பேசக்கூடிய வார்த்தைகளை கேட்டு வாழ்க்கையில் எடுத்து நடக்க அமல் செய்ய பிரபுல ஆளவின் தோபி செய்வான அன்றிக்கவே அல்லாஹின் நல்லார்களே சகோதரர்களே அல்லாஹுக்கு சுபகான ஹோத்த ஆளா இந்த உலகத்துல மிகவும் சிறப்புமிக்க ஒரு ஆலயமாக தன்னுடைய வீட்டை அமைத்திருக்கிறார் உலகத்துல முதலாவது அமைக்கப்பட்ட பள்ளிவாசல் இந்த காபத்துல்லாஹத்துலஹவுக்கு நாம எவ்வளவு மரியாதை கண்ணியம் செலுத்துறோமோ மேலானவர்களே அதே அளவுதான் எல்லா பள்ளிவாசல்களுக்கும் அந்த மகத்துவம் உள்ளத்துல இருக்கணும் அந்த கண்ணியம் பள்ளி கண்ணியம் உள்ளத்துல இருக்கணும் பள்ளிவாசல்களுடைய மகத்துவம் உள்ளத்துல இருக்கணும் காபத்துல்லாஹுக்கு மட்டும்தான் ஸ்பெஷலா எங்களுடைய முழு மரியாதையும் செலுத்துறோம் நம்ம ஊர் பள்ளிவாசல நம்ம வீடு மாதிரி அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹுடைய இறையிலங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ கண்ணியமானவர்களே எல்லாமே பாதுகாக்கப்பட வேண்டியது அதனுடைய கண்ணியத்தை எங்களுடைய ஆழமாக நாம பதிவு செஞ்சு அந்த பள்ளிவாசல்களுடைய மகத்துவத்தை எங்களுடைய உள்ளத்துல எப்போதுமே நிலைநிறுத்தி வச்சிருக்கணும் எனவேதான் இந்த பள்ளிவாசல்களுடைய விஷயத்துல அல்லாஹாக்க சுபானுத்தால ரொம்ப உன்னிப்பாக சில விஷயங்களை கவனிக்க சொல்லி அல்லாஹுக்கு சுலஹானுத்தாலா சொல்றார் அதே மாதிரி தான் ரசூல் அல்லாஹி சல்லாஹ் அலஹி வசல்லம் அவர்கள் பள்ளிவாசல்களுக்கு கட்டக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி பள்ளிவாசல்களை புனரமைக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி பள்ளிவாசல்களை சுத்தப்படுத்தக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி மும்மூர்ந்து வரக்கூடியவர்களாக நபி அவர்கள் இருந்தாங்க அதே மாதிரி தான் சஹாபா கூடிய வாழ்க்கையும் இருந்துச்சு ஆனால் காலப்போக்கள் இன்றைக்கு இந்த அளவுக்கு ஆகிருச்சுன்னு சொன்னால் சில பள்ளிவாசல்கள் சொல்லுவதற்கு ஆள் இல்லாமல் இடிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் இவ்வளவுக்கு முன்னூறு வருட காலம் பழமையானது ஐநூறு வருட காலம் பழமையான பள்ளிவாசல்கள் இன்றைக்கு இடித்து தள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் மேலானவர்களே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹுடைய ரஹ்மத்துகள் இறங்கப்படக்கூடிய இடம் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வசிக்கக்கூடிய இடம் அல்லாஹுக்கு பிடித்தமானவர்கள் வரக்கூடிய இடம் ரசூலுல்லாஹி செல்லலாம் அழகிய செல்லும் அவர்களுடைய முகபத்துக்குரியவர்கள் வாழக்கூடிய இடம் பள்ளிவாசல்கள் எனவே இந்த பள்ளிவாசல்கள் எப்படி இருக்க வேண்டும் மேலானவர்களே இன்றைக்கு நாம நினைக்கிறது மாதிரி பள்ளிவாசல் என்று சொன்னால் தொழுறது பள்ளிவாசல்கள் சொன்னால் குரான் உதறது பள்ளிவாசல் என்று சொன்னால் திக்கர் செய்யுது இன்னைக்கு அதுவே குறைஞ்சி போயிருச்சு வா திக்கிறதுலாம் ரொம்ப குறைஞ்சி போயிருச்சு ஏதோ தொழுவதுக்காக கடமைக்கு மட்டும் பள்ளிவாசல்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்துருச்சு உருவாயிருச்சு மேலானவர்களே நபி அவர்களுடைய காலத்திலிருந்த பள்ளிவாசல் மஸ்ஜிது நபவி சலல்லாஸ்வரம் அவர்கள் பள்ளிவாசல எதுக்காக வேண்டி கட்டமைப்போ செய்தார்கள் நபி அவங்க என் பள்ளிவாசல அமைச்சதுக்கு பிறகு அந்த பள்ளிவாசல் இருந்து தான் முழு உலகத்துக்கும் தீன் பரவிச்சு மேலானவர்களே அந்த பள்ளிவாசல் இருந்து தொழுகை மட்டும் தான் நடந்துச்சா அந்த பள்ளிவாசல இருந்து குரானுவது திக்ரு செய்வது மட்டும் தான் நடந்துச்சா இல்லவர்களே பள்ளிவாசல்கள் என்று சொன்னால் அல்லாஹு சொல்லக்கூடிய வார்த்தைகளை பார்ப்போம்

அல்லாஹ்வின் பெயர்கள் சொல்லபடணும்ங்கறத அல்லாஹ் குசுபஹானஹுவத்தாலா தெளிவாக சொல்லிட்டார் மீனா நர்சிலை அது மட்டுமல்ல யாரெல்லாம் zikr duawla palliwasal hall la poi அவங்களுடைய சரியான முறையில மனமூர்ந்து செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்களோ இருக்கறங்களோ ரிஜாலுன் லத்ன்ஹிஹிம் திஜாரதுன் வலா பையுன் இந்த மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னு இருப்பாங்க பள்ளிவாசல்ல தங்களுடைய அமல்களை சரியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அவர்களுடைய வியாபாரமோ அவர்களுடைய கொடுக்கல் வாங்கலோ அல்லாஹுடைய திக்கரை விட்டும் அவர்களை திசை திருப்பி விடாது அவர்கள் தங்களுடைய அமல்களை சரியான முறையில் செய்து கொண்டு வருவாங்க காரணம் அந்த பள்ளியுடைய மகத்துவத்தை உள்ளத்தில் விலங்கினதனால மீராணவர்களே அல்லாஹுடைய ரசூல் சல் அல்லாஹ் அலீஹிசம் சொல்லும்போது என்ன சொல்றாங்க அஹம்புல் பிலாது இல் அல்லாஹி மசாஜிதுஹா அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு இடம் உலகத்துல பள்ளிவாசல் தான் ஒரு ஊரில் அல்லாஹுவுக்கு பிடித்தமான இடமும் பள்ளிவாசல் தான் வா பகதுல் பிலாது இல் அல்லாஹி அஸ்வா குஹா அல்லாஹை கோபப்படுத்தக்கூடிய இடம் கடைத்திரும் மீரா அல்லாஹு நடியார்களே சௌதர்களே இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தன்னுடைய அறிவை வளர்க்கறதுக்காக தன்னுடைய ஞானத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக தன்னுடைய சிந்தனா சக்திகளை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக எதுவாக இருந்தாலும் பள்ளிவாசலுடைய தொடர்பு இருப்பார்களே ஆனால் சங்கியானவர்களே அவர்களுக்கு அல்லாஹுக்கு சுபகான மறைமுகமான கல்விகள் அல்லாஹத்தாலா கொடுக்கிறார் ஏன் தெரியுமா எந்த அளவுக்கு சது அல்லாஹ் அலிசலம் அவர்கள் ஏன் அல்லாஹுக்கும் பிடித்தமான இடம் என்று சதுலாஹ் அலிசெல்லாம் அவங்க சொல்றாங்க இன்னைக்கு பள்ளிவாசல்கள்ல நடக்கக்கூடிய கூச்சல் குழப்பங்களை பார்த்தோம் என்று சொன்னால் சுஹான் வெளியே கூடிய சந்தர்ப்பத்துல கூட ஒரு நிம்மதியாக மெதுவாக பேசுவாங்க ஆனா பள்ளிவாசலுக்கு வந்தாதான் சத்தத்தை அதிகப்படுத்தி பேசக்கூடிய சில சூழ்நிலைகளை இன்னைக்கு நம்ம தொழுகையாளிகள்ட்டே இருக்கதான் செய்யுது சலாம் கொடுத்து முடிச்ச உடனேயே எங்க பார்த்தாலும் ஒரு சத்தம் சலசலப்பாக இருக்குது மேலானவர்களே இன்னைக்கு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க ரசூர்ல்லாஹி செல்லல்லா செல்லும் அவர்கள் தடுத்து அளிக்கக்கூடிய செய்திகளை நிகழ்வுகளை நாம பள்ளிவாசல செய்யறோம் குறிப்பாக மொபைல் போன் எங்களுடைய மொபைல் போனை கொண்டு வந்து நாம சொல்லக்கூடிய இடத்துல நாம சொல்லக்கூடிய இடத்துல நான் சொல்வது சாதாரணமான விஷயம்தான் இன்னைக்கு எல்லாரும் நான் முதல் கொண்டு எல்லாரும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் ஆனால் அது எந்த விதத்தில் நியாயமாக எடுத்துக்கிறதுன்னு என்று நம்மளுக்கு தெரியல மொபைல் போன்ல நம்ம பல விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நல்ல விஷயங்கள் தொண்ணூறு பர்சன்டேஜ் நல்ல விஷயங்களை பார்த்தாலும் சில கெட்ட விஷயங்களும் வந்துட்டு போகத்தான் செய்து மேலானவர்களே அந்த சந்தர்ப்பத்துல என்னுடைய மொபைல் போனை நான் கொண்டு போய் நான் செய்யக்கூடிய இடத்துக்கு நான் இருக்கிறேன் சில நேரங்கள்ல ஃபோன் அடிக்குது சில நேரங்கள்ல சவுண்டாக கேக்குது அந்த நேரத்துல தொழிலக்கூடிய எல்லா தொழுகையாளிகளுடைய சிந்தனைகளும் நம்ம ஃபோன்ல தான் இருக்குது சில நேரங்களில் சினிமா பாட்டு கூட டோன் வந்து கொண்டு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அதுல என்ன பாட்டு ஓடுதோ அவர் அலமதுல்ல நல்ல தியானத்தோட நல்ல அல்லாஹுடைய ஞாபகத்தோட அந்த நிலைமையில தொழுது கொண்டிருந்தாலும் நம்ம டோன் என்ன பாட்டு ஓடிட்டு இருக்குதோ சிலர்கள் சினிமா பாட்டை கூட வச்சிருக்கிறாங்க அந்த பாட்டுல தான் முழு கவனமும் செலுத்தி போயிருது முழு தொழுகை கவனமும் அந்த பாட்டில்தான் போகுது அப்போ தொழக்கூடியவர்களுடைய முழு பாகமும் யாருக்கு வந்துருச்சு அந்த சிந்தனைகள் எல்லாம் திசைத்திருப்பதுக்கு என்ன ஆயிடுச்சு என்னுடைய மொபைல் போன் காணமா காரணமாக போயிடுச்சு வர்றப்பவே எல்லா பள்ளிவாசல்களையும் பட்டிருக்கிறாங்க எல்லா பள்ளிவாசல்களையும் போடு இருக்குது மொபைல் போன்களை சைலண்ட்ல போட்டுக்கிறோங்க பத்தாவதுக்கு இமாம் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லிட்டு இமாம் சொல்லக்கூடிய அடுத்த வார்த்தை உங்களுடைய மொபைல் போன்களை சைலன்ட்ல போட்டுக்கிறோங்க வேணான்வர்களே அப்போ இன்னைக்கு மார்க்கத்துல எந்த அளவுக்கு நம்ம தேவையில்லாத விஷயங்கள்லாம் கொண்டு வந்து உள்ள நுழைச்சதுனால இன்னைக்கு பல பேர்களுடைய தொழுகைக்கு நான் பாதிப்பாக போயிட்டேன் பல பேருடைய தொழுகை கபூலாகாம போகிறதுக்கு நான் ஒரு காரணமாக ஆகிட்டேன் காரணம் என்னுடைய மொபைல் போன நான் சரியான முறையில் அருமையானவர்களே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அவர்களுக்கு அல்லாஹக்கான ஸ்பெஷாலிட்டியாக சில அமல்கள் ஆர்வம் கொடுத்திருந்தான் அதுல ஒன்றுதான் அவர்கள் இந்த உலகம் முழுக்க எனக்கு பள்ளிவாசல்களாக அமைக்கப்பட்டிருச்சு இந்த பூமி முழுக்க எனக்கு பள்ளிவாசல்களாக அமைக்கப்பட்டிருஷ்ண நான் எங்க வேண்டும் என்றாலும் தெரிந்து கொள்ளலாம் அத்துணையும் அல்லாஹக்க சுபஹான பரிசுத்தமாக்கி கொடுத்துட்டான் ஏன் தெரியுமா சல்லா வலிஸ்லாம் அவர்களுக்கு ஏனே அபிமானங்களுக்கு உள்ள வித்தியாசத்தை காண்கிறதுக்காக அல்லாஹக்க சுபஹான பள்ளிவாசல்களுடைய மகத்துவத்தை அதிகப்படுத்துவதற்காக நபுள் ஆளுமே இந்த மாதிரி செயல்பாடுகள் அல்லாஹத்தாலா காட்டினான் மேலாண் அவர்களே இன்னைக்கு நம்ம உள்ளத்துல எந்த அளவுக்கு பள்ளிவாசலுடைய மகத்துவங்கள் இருக்குது நாம தொழுகைக்கு நோன்புக்கு மட்டும் தொழுகைக்கு அமல்களுக்கு மட்டும் பள்ளிவாசல் இல்லை ஏதாவது ஒரு மசாயில் வெளியாகுதா கண்ணியமானவர்களே ஒரு நல்ல நுக்கம் கற்பிக்கப்பட வேண்டுமா ஒரு நல்ல கல்வி கற்பிக்கப்பட வேண்டுமா குறான் ஓதுதல் தெரிய வேண்டுமா திட்டங்கள் மசாயில்கள் தெரியப்பட வேண்டுமா அதே மாதிரி சீர்திருத்தம் அடைய வேண்டுமா அருமையானவர்களே தண்டனைகள் வழங்கப்பட வேண்டுமா எதுவாக இருந்தாலும் பள்ளிவாசல்தான் மஸ்ஜித் நபிவே நபி அவர்கள் தொழுகைக்கு மட்டும் யூஸ் பண்ணல தான் முழு மார்க்கமும் ஸ்பிளிட் ஆகினது முழு மார்க்கமும் உலகத்துக்கு போனது தான் அதுல நல்லது கெட்டது எல்லாருமே இருக்குது கண்ணியமானவர்களே எல்லாத்தையும் சீர்திருத்தக்கூடிய இடம் பள்ளிவாசல் ஆனா இன்னைக்கு நம்ம பொறுத்தவங்களை சீர்திருத்ததாக இருந்தால் ஏதாவது சங்கங்களுக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய சூழ்நிலை வேற ஏதாவது நல்லது கிட்டத்தில செய்வதாக இருந்தால் அது தனியாக ஒரு கம்பெனி மூலமாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒரு ஏழைக்கு ஒரு உணவு அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னு சொன்னால் அது தனியாக ஒரு வீட்டில் வச்சு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் இருந்து போகக்கூடிய சந்தர்ப்பத்துல பல மக்களுக்கு அல்லாஹாக்கசுப ஹானுவத்தாலா ஹிதாயத்துடைய வாசலு ஆளுமை திறந்து வைப்பான் நம்ம பள்ளிவாசலுக்கு யாரையும் வாங்க கூப்பிடுவேன் அவசியம் இல்ல நாம செய்யக்கூடிய நல்ல அமல்கள் நாம செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் இது எல்லாமே அல்லாஹாக்கசுப ஹானுவத்தால அடுத்தவர்களுடைய உள்ளத்துல போடக்கூடிய சந்தர்ப்பத்துல மேலானவர்கள் அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஹிதாயத்தாக அது மாறிடுது அவங்க நம்மளை பார்த்து இஸ்லாத்துக்குள்ள வரக்கூடிய சூழ்நிலை இஸ்லாமியர்கள் யாரெல்லாம் பள்ளி தொடர்பு இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் அதிகமாக பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இந்த உதவிகளின் மூலமாக கூட ஏற்படுத்தலாம் ஆனால் இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக பிரிச்சு வச்சுட்டோம் பள்ளிவாசல்னா திக்கர் மட்டும்தான் பள்ளிவாசல்னா தொழுகை மட்டும்தான் நாமளா பிரிச்சு வச்சதுனாலதான் இன்னைக்கு நம்மளுக்கு இவ்வளவு பிரிவுகளாயிருச்சு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கக்குரிய சகோதரர்கள் அல்லாவிடார்களே அல்லாஹ் சுபஹானு நபி எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்று சொன்னால் பள்ளிவாசல்ல பேசவே கூடாது என்று அதிகமான அதிகமான ஹதீசுகன் சொல்லப்படுது ஆனால் சொன்னாங்க சில மகள்கள் பிற்காலத்தில் ஒரு கூட்டம் வருவாங்க அவங்க பேச்சினா அதிகமாக பேச்சுகள் தான் இருக்கு அவங்க கடத்திலேயோ வீடுகளிலேயோ அவங்க சந்திக்கக்கூடிய இடங்கள்ல கூட இந்த அளவுக்கு பேச மாட்டாங்க ஆனா பள்ளிவாசலுக்கு வந்தா இல்லாத பொல்லாத பேச்சு தேவையில்லாத பேச்சு தேவை உள்ள பேச்சு எல்லா முசிபத்துகளையும் பள்ளிவாசல் உட்கார்ந்தா பேசக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும் மேலானவர்களே கடைசியாக இவர்களுடைய நிலைமை பத்தி சல்லா ஹரிசல் அவங்க சொல்லும் போது இந்த ஹதீசுடைய கடைசியை சொல்றாங்க இவர்களால எந்த ஒரு தேவையும் அல்லாஹுக்கு கிடையாது இவர்களால எந்த ஒரு தேவையும் கிடையாது ஆனால் வ வரக்கூடியவங்க தொழுகைக்காகத்தான் வர்றாங்க தொழக்கூடிய நேரத்தை பார்த்தோம்னா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் ஆனா இவங்க பேசுற பேச்சை பார்த்து நிமிஷம்னா ஒரு மணி நேரம் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க சம்பந்தமே இல்லாத பேச்சாக இருக்கும் அதானவர்களே இன்னைக்கு நாம கொஞ்சம் சிந்திக்கிறது குறைஞ்சதுனால தான் இன்னைக்கு பள்ளிவாசலுடைய எல்லாம் நம்ம உள்ளத்துல இருந்து எடுக்க எடுபட்டதுனால தான் இன்னைக்கு பல பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டு போயிடுச்சு எல்லாம் பாதுகாக்க வேண்டும் சல்லாஹி அவங்க சொன்னாங்க பி பினா இன் மெசாஜ் இது சிதார் உங்க ஏரியாக்கள்ல பள்ளிவாசல்களை நீங்க அமைச்சிக்கிருங்க அது மட்டும் இல்லை அண்ட் துணவு அவர் தொத்தைய பள்ளிவாசல்களை கட்டுறது மட்டும் பெருசு இல்ல அந்த பள்ளிவாசல்களை நறுமணம் கமலம் செய்து கொள்ளுங்கள் அதே மாதிரி உங்களுடைய பள்ளிவாசல்களை பரிசுத்தமா வச்சுக்கிருங்க அதுமாதிரி இன்னைக்கு என் பழக்கம் என்ன ஆயிருச்சு பள்ளிவாசலுக்கு போறேன் ஏதாவது ஒரு தூசி கிடக்குது ஏதாவது ஒரு ஒரு குப்பை இருக்குது இன்னைக்கு நான் அதை கையில் எடுத்து போடாம கூப்பிடுறேன் பாய் இங்க வாங்க இது என்னது பாய் இங்க கூப்பிட்டு காட்டுறேன் பாயின்னு கூப்பிடுறதுதான் காட்டணும் கீழே காட்டுறது கூட சைக்கிணியாக தான் காட்டுறேன் இன்னைக்கு நிலைமை என்ன ஆயிடுச்சு நான் குனிஞ்சு அதை எடுத்து போட முடியாத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு என்னுடைய உள்ளத்துல பள்ளிவாசனுடைய மகத்துவம் இப்படித்தான் விழானவர்களே எந்த அளவுக்கு சொல்லலா சர் அல்லாஹ் அலை சொல்றாங்கன்னா பள்ளிவாசல் இருக்கக்கூடிய குப்பைகளை பள்ளிவாசல் இருக்கக்கூடிய தூசிகளை அகற்றுறதுனால அல்லாஹாக்கு ஹானுவத்தாலா மறைமுகமாக அவ்வளவு நன்மைகள் ரப்பல் ஆளுமையின் வைத்திருக்கிறார் இந்த நன்மைகள் அல்லாஹாலா மறைச்சு வச்சிருக்கிறான் இந்த நன்மைகள் மட்டும் உங்களுக்கு தெரியுதுன்னு சொன்னால் தெரியும் என்று சொன்னால் போட்டி போட்டி கொண்டு வந்து அல்லாஹோட பள்ளிவாசல் நீங்க சுத்தம் பண்ணிட்டு இருப்பீங்க அவ்வளவு நன்மைகள் அல்லாஹக்கானா வச்சிருக்கிறான் எனவே சங்கிக்குரிய சகோதரர்களை அல்லா கூடிய அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் எங்களுடைய பள்ளிவாசல்கள் வெறுமையை தொழுகைக்காக வேண்டிய அமலுக்காக வேண்டி மட்டும் இருக்க பள்ளிவாசல் முதலாவதாக பாதுகாக்கப்பட வேண்டும் அல்லாஹ் பாதுகாப்பான் கண்டிப்பாக நாங்க சுத்தமாக எங்களுடைய பள்ளிவாசல எங்க வீடு என்னுடைய ரூமை நான் இவ்வளவு கிளீனாக வச்சிருக்கிறேன் அதைவிடவும் அல்லாஹுடைய பள்ளிவாசல் கிராமத்துடைய மலக்குமார்கள் வரக்கூடிய இடம் பலவிதமான மீன்கள் வரக்கூடிய இடம் அல்லாஹுக்கு பிடித்தமானவர்கள் வரக்கூடிய இடம் அந்த இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் சங்கியானவர்களே அந்த இடத்தை நாம பரிசுத்தமாக வச்சு கொண்டால் அல்லாஹால எங்களுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்துவார் எங்களுடைய தூய்மை அல்லாஹு ஹானுமத்தால விரும்புகிறான் இந்த பள்ளிவாசலுடைய சுத்தத்தை கொண்டுதான் எனவே சங்கியானவர்களே நாம் அனைவர்களும் பள்ளிவாசல் மீது அதிக அதிக கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் பள்ளிவாசல் மீது ஒரு ஈர்ப்பு உள்ளவர்களாக இருக்க வேண்டும் எந்த அளவுக்கு சல்லல்லாஹரிசில பள்ளிவாசல் மீது ஈடுபட்டாங்களோ அது மாதிரி எங்களுடைய ஈடுபாட்டுகள் பள்ளிவாசலுடன் இருக்கும் என்று சொன்னால் அல்லாஹுடைய பாதுகாப்பு அல்லாஹ் அல்லாஹு ஹானு பாதுகாப்பான் அல்லாஹ் ஆலமின் வாழ்க்கையை எடுத்து நடக்காதுல்ல C'est